அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் chitra pournami girivalam திருவண்ணாமலையில் எப்பொழுது நடைபெறுதுங்கிற தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். திருவண்ணாமலையில் மாதந்தோறும் பௌர்ணமி கிரிவலம் மிகவும் சிறப்பு பெற்று விளங்குது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா சித்திரை மாதத்தில் வரக்கூடிய chitra pournami girivalam இன்னும் சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மே மாதம் பனிரெண்டாம் தேதி சித்திரை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமையன்று சித்ரா பௌர்ணமி. மே மாதம் பதினொன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று இரவு எட்டு மணி ஒரு நிமிடம் முதல் திங்கட்கிழமையன்று இரவு பத்து இருபத்தி ஐந்து மணி வரைக்கும் சித்ரா பௌர்ணமி திதி இருக்கு அப்படிங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமையன்று இரவு சித்ரா பௌர்ணமி கிரிவலம் செல்வதற்கு சிறப்பான நாள் அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. திங்கட்கிழமையன்று முழுவதுமா பௌர்ணமி இருக்கிறதுனால நம்ம ஞாயிற்றுக்கிழமை இரவையும் அல்லது திங்கள் திங்கட்கிழமை பகலையும் பயன்படுத்திக்கலாம். இதில் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இரவு நேர கிரிவலம் மிகவும் சிறப்பு அப்படிங்கிற தகவலையும் கூடுதலாக சொல்கிறாங்க. திருவண்ணாமலையில் சித்ரா பௌர்ணமிக்கு வழக்கத்தை விட கூடுதலான பக்தர்கள் வருவாங்க அப்படிங்கிறதுனால விஐபி தரிசனம் ரத்து அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஞாபகமாக லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.